ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சொற்களஞ்சியம் அப்படின்னு பாட்காஸ்ட் சீரீஸ், அதாவது குளாசரிஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல பேர் வச்சிருக்கு. அந்த பாட்காஸ்ட் சீரீஸ்ல இதுக்கு முன்னாடி நம்ம சேஷத்துவம் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இப்போ அதனுடைய அடுத்த படிநிலை பாரதந்திரியம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். நம்ம நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருப்போம் காலக்ஷேபங்கள்லையும் உபன்யாசங்கள்லையும். பாரதந்திரியம், பரதந்திரப்பட்டிருக்கிறார், ஆசிரித பாரதந்திரியம், கர்ம பாரதந்திரியம், இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். முதல்ல பாரதந்திரியம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். பரனுக்கு தந்திரப்பட்டிருப்பது, அதாவது பராதீனத்துவம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்றது. அர்த்தம் சொல்றேன், மற்றவர்களுடைய அதீனத்திலே, நிழலிலே, அவர்கள் இச்சானுகுணமாக, அவர்களுக்கு அதீனமாக, அதாவது அவர்கள் நினைவின் பின்தொடர்ந்து செல்வது, இது பாரதந்திரியம். அவர்கள் இட்ட வழக்காக இருப்பது, அது பாரதந்திரியம். இப்போ இங்க அடிய இடத்துல ஒரு பென்சில் இருக்குன்னு வச்சுக்கோ, கையில இதை பார்த்தோம்னா இங்க ஒரு பென்சில் இருக்கு. இந்த பென்சிலை, இந்த வெள்ளை கலர்ல இருக்க இந்த பென்சிலை இந்த இடத்துல கீழே வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, இந்த கை மேல இப்படி வச்சேன்னா வச்ச இடத்துல அப்படியே இருக்கும். அப்போ அடியனிட்ட வழக்கா இருக்குது. அப்போ அதுக்கு பேர் தான் பாரதந்திரியம்னு பேரு. அதே போல யாருக்கு பரதந்திரப்பட்டிருக்காளோ அவனுடைய நினைவின் பின் தொடர்ந்து செல்லுதல். வாயில சொல்றது இல்ல, மனசு நினைக்கிறபடி நடந்துக்கிறது. அவன் நினைவின் பின் தொடர்ந்து செல்லுதல். இப்படிதான் ஸ்ரீ வைஷ்ணவாச்சாரியா காட்டியிருக்கான். அப்போ சேஷத்துவம்னு என்ன அர்த்தம்? அடிமையாயிருத்தல் சேஷத்துவம். பாரதந்திரியம்னு என்ன அர்த்தம்னால் உடமையாயிருத்தல் பாரதந்திரியம். அடிமையா கூட இருந்துள்ளலாம், ஆனா இந்த அச்சித்த போல இட்ட வழக்காக இருக்கிறது இன்னும் கஷ்டம். உடமையாயிருப்பது, அடிமையெல்லாம் உடமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உடமையெல்லாம் அடிமையாக இருந்தே தீரும். அதுதான் இதுல புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால்தான் லக்ஷ்மணுக்கு என்ன மேன்மை அப்படின்னால், அவன் சேஷத்துவத்துல நிலை நின்றான். அடிமையாய் இருப்பேன், உன் பின்தொடர்ந்து வந்து அடிமை செய்வேன் அப்படின்னு லக்ஷ்மணன் ராமன் பின்னாடியே போனான். ராமன் வராதேன்னு சொன்னாலும், ஆனா பரதன் நான் நீ நாட்டுக்கு வான்னு சொன்ன போது ராமன் வரமாட்டேன், நீ நாடாள வேண்டும் அப்படின்னு பாதுகையை கொடுத்து அமைச்ச போது சரி அப்படின்னு திரும்பி போயிட்டான். ராமன் மனசுல என்ன நினைச்சுட்டு இருந்தானோ, ராமனுடைய எண்ணம் என்னவோ, அவன் எப்படி வச்சானோ அப்படி இருந்தான் பரதன்.
ஆனால் ராமன் நீ நாட்டிலேயே இருன்னு சொன்னாலும் ராமன் பின்னாலேயே லக்ஷ்மணன் போனான். அவன் அடிமைத்தனத்திலே நிலை பெற்றிருக்கிறவன், இவன் உடமையாய் இருத்தலிலே நிலை பெற்றிருக்கிறவன். அதனால பாரதந்திரியம்ன்றது இட்ட வழக்காக இருக்கு, சொத்தா இருக்கிறது. பகவானுக்கு நம்ம எல்லாம் யாருன்னா சொத்து, அவனுடைய சொத்து. அவன் நம்மை உடையவன், அவன் நமக்கு சுவாமி. அப்போ அவன் நம்மளை எப்படி வைக்கணும்னு நினைக்கிறானோ அதுபடி நம்ம இருக்கணும். அப்போ அந்த சொத்தை காப்பாத்துறது யாரோட பொறுப்புன்னா சுவாமியினுடைய பொறுப்பு. அந்த சொத்தை அனுபவிக்கிறதும் சுவாமியினுடைய பொறுப்பு. அடி என் கையில் இந்த மோதிரம் இருக்கு, கழுத்துல இந்த செயின் இருக்கு, இது அடியனுடைய சொத்துன்னா இதை கழுத்துல போட்டு அனுபவிக்கிறதுக்கும் எனக்கு தான் உரிமை உண்டு, இதை பாதுகாக்கிறது என்னோட கடமை. அதே போல இந்த பகவானுக்கு நம்ம சொத்துன்றச்சே நம்மளை பாதுகாக்கிறது அவனுக்கு கடமை. அதே போல நம்மை அனுபவிப்பதற்கு ஏவி கொண்டு அவன் நினைக்கிற மாதிரி நம்ம ஆட்டி படைக்கிறதுக்கு அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு தான் உரிமை. ஆக பாரதந்திரியம் அப்படின்னா உடமையாய் இருத்தல் என்று பொருள். வேறொரு வார்த்தையோடு பிற ஒரு நாள் சந்திக்கிறேன் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.